ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேறு யாருக்காவது ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த இன்ட்ரோ முடித்த உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello my dear friends and viewers, welcome back to our channel. நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ பௌர்ணமி வரப்போகுது. பௌர்ணமிக்கான ஏஞ்சல் மெசேஜ் ரெகுலராக நம்ம பார்க்குறது தான். ஸோ இந்த பௌர்ணமிக்கு ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க போகிறாங்க, இந்த பௌர்ணமி என்ன உங்களுக்கு வந்து கொண்டு வர போகுது, உங்களுக்கு அடுத்து என்ன அந்த பௌர்ணமியில் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஆஸ் யூஷுவல் மூணு பைல் தான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பைலை வந்து மெடிடேட் பண்ணி ஏதாவது ஒரு பைலை சூஸ் பண்ணி அதுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களோட ரீடிங் பாருங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு எல்லாரும் லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடிஞ்சாலும் சரி, பண்ண முடியலனாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்குற விதமாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்டு நம்மளோட வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி full moon, happy full moon அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லா நம்மளுடைய சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோடய heartful thanks and keep supporting me. So புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் பர்சனல் ரீடிங் வேணும்னா நீங்கள் டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்சனல் ரீடிங் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் வந்து பைல் நம்பர் ஒன்னு செலக்ட் பண்ணீங்களோ, ஸோ உங்களுக்கான இந்த பௌர்ணமிக்கு ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். So we have change, okay, thunder moon, and we have balance number nineteen, we have extremes, hot moon, okay, we have thirty four, and we have uh, Archeia Harmony, bring in music, and we have uh, raindrops, take a chance on them. Okay, so so pile number one உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன இந்த பௌர்ணமிக்கு கொடுக்குறாங்கன்னா, இப்போது நீங்கள் ரொம்ப நல்லா எல்லாத்துக்கும் ஒரு எல்லாத்துலேயும் காம்ப்ரமைஸ் பண்ணி போகிறீங்க, ரொம்ப பேலன்ஸ் பண்ணி போகிறீங்க அப்படின்னு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நல்ல சேஞ்சஸ் வந்து கிடைக்கும். ரொம்பவும் வந்து ஓவராக காம்ப்ரமைஸ் போயிட்டுருக்கீங்கன்னா அதில் சின்ன மாற்றங்கள் வந்து ஏற்படும். சரிங்களா? நீங்கள் அந்த அளவுக்குலாம் காம்ப்ரமைஸ் போக தேவையில்லை. உங்களுக்கும் வந்து ஃபேவராக நடக்கும் அப்படின்ற மாதிரி, உங்களுக்கும் சாதகமான சூழல் அமையும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில சேஞ்சஸ் கண்டிப்பாக நடக்கும். அண்ட் இன்னொன்று, சில பேருக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஒரு சில சேஞ்ச் வந்து நடக்க போகுது, மாற்றங்கள் நிகழப்போகுது. ஸோ அந்த மாற்றங்களை வந்து சில பேருக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும் போது கண்டிப்பாக அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்னே தெரியாது. ஸோ அந்த பேலன்சிங் மிஸ் ஆகும். அதனால இந்த ஃபுல் மூனுக்கு ஒரு மெடிடேஷனோ இல்லை ஹீலிங்கோ இல்லை கிளன்சிங்கோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபுல் மூனுக்கு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த பேலன்சிங் கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் இந்த ஃபுல் மூனுக்கு வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் சம் சம்மந்தமாக உங்களுக்கோ உங்களுடைய பார்ட்னருக்கோ ரொம்ப அதிகமாக அந்த ஒரு ஃபீலிங்ஸ் வந்து ஏற்படும். சரிங்களா? லைக் ஒரு விதமான blood pumping, like goose pumping, so அந்த மாதிரி வந்து அந்த வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய ஃபீல் ஆகட்டும், இல்லை உங்கள் மேலே அவங்களுக்கு இருக்கிற ஃபீல் ஆகட்டும், ஸோ அந்த வைப்ரேஷன் வந்து அதிகமாகும். Like it's like a hot moon அப்படின்ற அப்படின்னு இருக்கிறதால ஸோ கண்டிப்பாக இந்த ஃபுல் மூனில் உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பில் நல்ல ஒரு இன்டிமேசி உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் நிறைய க்ரியேட் ஆக சான்சஸ் இருக்குது. So enjoy to yourself. கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த ஃபுல் மூன் பௌர்ணமி வந்து ஒரு ஹாட் மூனாக இருக்க போகுது. I think நம்ம சேனலில் அடல்ட்ஸாக நிறைய பார்க்குறீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்றதை உங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியும். அண்டு ஃபுல் மூனுக்கு அடுத்து சில பேருக்கு நிறைய பெரிய விதமான சேஞ்சஸ் நடக்க இருக்குது. ஸோ அந்த காலத்தில் நீங்கள் பேலன்சிங்காக வந்து போகணும். அதில் ஹேண்டில் பண்ண முடியாமல் கீழே வந்து லைக் கீழே விழ விழறதோ இல்லை வந்து ஜக்கிலிங் ஆகிறதோ அப்படி இல்லாமல் பேலன்சிங்காக வந்து போகிறதுக்கு ஃபுல் மூன் எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். But you should take healing or cleansing at full moon. சரிங்களா? கண்டிப்பாக அந்த ஃபுல் மூனுக்கு நீங்கள் இதை செஞ்சே ஆகணும். அதனால தான் திருப்பி ரிப்பீட்டடாக நான் வந்து அதை சொல்கிறேன். இது உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ். அண்ட் நிறைய மியூசிக் கேளுங்க, நல்ல நல்ல மியூசிக் கேளுங்க. சில பேருக்கு வந்து நீங்கள் கேட்குற மியூசிக்னால கூட, மியூசிக் மூலயமா கூட உங்களோட ஏஞ்சல்ஸ் ஒரு சில சைன் சிம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே, நீங்கள் ஏதாவது சாங் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாங்கில் வர லிரிக்ஸாக இருக்கட்டும், இல்லை ரேண்டமாக நீங்கள் சாங் கேட்கும் போது ஒரு சில பர்டிகுலர் சாங்காக இருக்கட்டும், அதன் மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு சில சைன் சிக்னல்ஸ் வந்து கொடுப்பாங்க. உங்களோட ஏஞ்சல்ஸ் உங்களோட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. சரிங்களா? நீங்கள் என்ன விஷயம் நீங்கள் கோத்ரூ பண்ணுறீங்க, என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து உங்களுக்கு சைன் மூலயமா க கம்யூனிகேட் வந்து பண்ணுவாங்க. அண்ட் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் ஊரில் ஊர் சைடில் வந்து சாரி நிறைய பேர் ஏரியாஸில் வந்து பௌர்ணமி அப்போ மழை பெய்யும். மழை பெய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் அந்த மழையில் நிச்சயமாக நனைங்க அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப நனைஞ்சு உடம்பு வந்து ஃபீவர் வர அளவுக்கு நனையிறதுலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நனைங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிளென்சிங்கை வந்து கொடுக்கும். அண்ட் ரிலேஷன்ஷிப்னால ஏதாவது ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ரிலேஷன்ஷிப்னால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஸோ அதனால் மற்ற விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃபுல் மூனில் நீங்கள் வந்து மழையில் வந்து நனையும் போது, மழையில் ஒரு பாத் எடுக்கும் போது அது ஒரு நல்ல ஒரு கிளென்சிங்கை கொடுக்கும். அண்ட் மழையில் நனைஞ்சிக்கிட்டே கூட இந்த ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள் பாசிட்டிவாக. ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து நடக்கும். அண்ட் முடிஞ்ச உங்களோட பார்ட்னர் கூட சேர்ந்து கூட நீங்கள் மழையில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் இந்த பௌர்ணமிக்கு. ஸோ இதுவும் உங்களுக்கு எஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய ஒரு angel message. Okay, and so உங்களுக்கு வந்து த்ரீ நம்பர் ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் த்ரீயை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பை the வே நீங்கள் நம்பர் த்ரீ பைல சூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு கூட பைல் ஒன்றை கூட பார்த்துருப்பீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பைல் த்ரீயும் வந்து பாருங்கள். அண்ட் உங்களோட டேட் ஆஃப் பர்த் த்ரீயாக இருக்க பட்சத்தில், டேட் ஆஃப் பர்த் கூட்டினா த்ரீயாக இருக்கிற பட்சத்தில், உங்களுக்கு த்ரீ நம்பர் பிடிக்கும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த த்ரீ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ த்ரீயை வந்து எங்கெல்லாம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய messages. So pile number one, நீங்கள் உங்களோட ரீடிங் பார்த்தீங்க, கண்டிப்பாக உங்களோட ஏஞ்சல் மெசேஜ் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஹாப்பி ஃபுல் மூன் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Hello pile number two, welcome to your reading. யாரெல்லாம் வந்து பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான இந்த பௌர்ணமிக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். உங்களுடைய ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் ஹாப்பி ஃபுல் மூன் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ உங்களுடைய ஏஞ்சல் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். We have boundaries. Okay, number twelve we have uh, wisdom. Number twenty two we have uh, release. Number twenty seven and we have uh, Archangel Haniel, trust your vibes. Okay, and we have uh, number twenty-nine, fierce, slow down and celebrate yourself. Okay, இங்கே வந்து உங்களுடைய மெசேஜை நான் ஓப்பன் பண்ணும் போதே ஒரு விஷயம் எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக தெரிஞ்சு போச்சு. ஒரு விஷயம் எனக்கு வந்து இன்டிமேட் கிடச்சிருச்சு. நீங்கள் என்னென்னா நீங்கள் தனியாக இருக்கணும், சரிங்களா? இந்த பௌர்ணமியிலேருந்து நெக்ஸ்ட்டு ஃபுல் மூன் வரைக்கும் ஒரு ஒன் மந்த்துக்கு கிட்டத்தட்ட நீங்கள் கொஞ்சம் தனியாக இருங்க. உங்கள் செல்ஃப் ஐசோலேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் யார் யாரோடலாம் கம்பேனியன்ஷிப் தேவைன்னு போகிறீங்களோ, ஒரு பாண்டிங் தேவைன்னு போகிறீங்களோ, ஸோ அவங்களால உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது இஷ்யூஸ் உருவாக்க சான்சஸ் இருக்குது. ஸோ யார்கிட்ட அப்படி வந்து தவிர்க்க முடியாத நபர்கள்கிட்ட நீங்கள் பழகுனாலும் அவங்களுடைய ஒர்க் அவுட் பண்ணாலும் ஸோ அதுவுமே ஒரு எல்லைக்குட்பட்டு இருக்கணும், ஒரு பவுண்ட்ரிஸோடு இருக்கணும் அப்படின்றாங்க. ஓகே, சில பேர் என்னென்னா எனக்குள்ளே வந்து ஒரு மாதிரி நெகட்டிவிட்டியாக இருக்குது, என்னோடய வைப் ரொம்ப கம்மியாக இருக்குது, எனர்ஜி ரொம்ப லோவாக இருக்குது, அதனால இன்னொருத்தவங்க கிட்ட நான் கம்பெனி தேடுறேன், அந்த கம்பேனியன்ஷிப் தேடுறேன் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயே ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இல்லை வேறு எதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா ஸோ அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுக்குள்ளேயே ஆக்சுவலாக நல்ல ஒரு வைப் இருக்குது, நல்ல ஒரு எனர்ஜி இருக்குது, சரிங்களா? ஸோ அதை நீங்கள் நம்புனாதான் அதனுடைய வெளிப்பாடு உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிறது உங்களால் உணர முடியும். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் அதை நம்பணும். ஸோ இங்கே ஏஞ்சல்ஸும் அதான் உங்களுக்கு கொடுக்குறாங்க மெசேஜ். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட வைப்பை நம்புங்க. நம்பினாதான் உங்களுக்கு அந்த வைப் வந்து சப்போர்ட் கொடுக்கும், உங்களால் அதை உணர முடியும். அண்டு அதை உணர்ந்துட்டாலே நீங்கள் மற்றவங்களை தேடி போக தேவையில்லை அன்னெசரியாக. ஸோ அப்படி போகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து தவிர்த்துடலாம். ஓகே, அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பௌர்ணமியில் ஒரு சில விஸ்டம் வந்து கிடைக்கும். அண்ட் இந்த பௌர்ணமிக்கு அடுத்து கூட ஒரு சில விஸ்டம், அதாவது ஒரு சில ஞானம், அறிவு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது ஸ்பிரிச்சுவல் ரீதியாக வந்து நிறைய ஞானம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் செல்ஃபை தனிமைப்படுத்திக்கணும். அண்டு அந்த ஞானம் கிடைக்கும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி, அந்த லோ வைப், லோ எனர்ஜி, இது எல்லாமே உங்கள்கிட்ட வந்து ரிலீஸ் ஆகிடும். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் வந்து கிடைக்கும், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்குள்ளே நடக்கும். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அப்போ தான் நீங்கள் யாருன்றது உங்களால் உணர முடியும், நீங்கள் யாருன்றது உங்களுக்கு தெரிய வரும். அண்ட் நீங்கள் ஒரு சாலிட்யூடாக இருந்தே நீங்கள் நிறைய ஒரு சக்ஸஸ் அடையக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அதுக்கான சத்தி சாத்தியக்கூறுகள் அமையும். ஸோ அதே மாதிரி எதுவுமே ஸ்லோவாக போங்க, எதுவும் ஹரிபரி வேண்டாம். அது இவங்க சொல்கிறாங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டாங்க, என்னோடய ஃபேமிலி சொல்லிட்டாங்க, இதை சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிக்கிறது, ரொம்ப ஹரிபரியாக செய்கிறது, ஒரு விஷயத்த உடனே செய்யணும்னு வந்து அவங்க செஞ்சிட்டாங்க நம்மளும் அதை செய்யணும் முயற்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேண்டாம். ஸோ அதனாலேயும் தான் வந்து நீங்கள் தனிமைப்படுத்திக்கணும். யாராக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லையோடு நீங்கள் நிறுத்திக்கணும் அவங்கள. அப்போ தான் தேவையில்லாமல் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டாங்க. அண்ட் நீங்கள் போகிற விஷயங்கள், செய்கிற விஷயங்களை ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்து செய்யுங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் செல்ஃபை நீங்கள் செலிப்ரேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குள்ளே எவ்வளோ திறமை இருக்குது, நீங்கள் எவ்வளோ பாதைகளை கடந்து வந்திருக்கீங்க, உங்களுக்குள்ளே எவ்வளோ ஒரு ஸ்டைல் இருக்குது, உங்களுக்குன்னு எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். அது வந்து நாலு பேரை கூட்டி வச்சு தான் செலிப்ரேட் பண்ணிக்கணும் அப்படின்லாம் இல்லை. உங்களோட தனிமையே நீங்கள் வந்து ஜாலியாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணிக்கலாம். த வே you are, எப்படி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதனால் எப்பயுமே இந்த வரக்கூடிய பௌர்ணமியிலேருந்து நெக்ஸ்ட் பௌர்ணமி வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லா விதமான நெகட்டிவிட்டியும் உங்களுக்குள்ளே இருந்து வெளியே ரிலீஸ் ஆகிடும். நிச்சயமாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் உங்களை யாரெல்லாம் வந்து நீங்கள் ஜீரோ, நீங்கள் வந்து லைக் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி கூட உங்களுக்கு தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் உங்களை குறை சொல்லியிருப்பாங்க, டிகிரேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க எதிர்க்க உங்களுடைய அந்த குவாலிட்டிஸ் வந்து தெரிய வரும். ஸோ நீங்களும் பிகம் அந்த மாதிரி ஒரு நபராக மாறுவீங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் நம்பர் ட்ரிபிள் டூவை நிறைய ஃபாலோ யூஸ் பண்ணுங்கள். ட்ரிபிள் டூ நம்பர் வந்து நிறைய யூஸ் பண்ணுங்கள். லவ் லைஃபாக இருக்கட்டும், சக் கரியர் லைஃபாக இருக்கட்டும், பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அண்ட் டிவைன் இன்டர்வென்ஷனுக்கு வந்து கிடைக்கும். அதனால் ட்ரிபிள் டூ நிறைய யூஸ் பண்ணுங்கள். இங்கே நிறைய டூ இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா twenty eight twelve twenty two two twenty seven twenty nine இதெல்லாம் இருக்கிறதால ஸோ ஒன்று நீங்கள் ரெண்டாவது மாதம் பிறந்தவங்களாக இருப்பீங்க, இல்லை வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் ரெண்டாக இருக்கும், இல்லை டேட் ஆஃப் பர்த்தை கூட்டினா ரெண்டு வரும், இல்லை உங்களுக்கு பிடிச்ச நம்பர் ரெண்டாக இருக்கும். ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த டூ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். எப்பயுமே நீங்கள் வந்து டூவை தான் வந்து சூஸ் பண்ணுவீங்க. அதனால தான் இந்த டூவும் இங்கேயும் நீங்கள் டூவை தான் சூஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சதுனால தான். ஓகே, ஸோ கண்டிப்பாக டூ நம்பர் நம்பர் டூவை யூஸ் பண்ணுங்கள் அண்ட் ட்ரிபிள் டூவை யூஸ் பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்கு வந்து இந்த பௌர்ணமிக்கு ஏஞ்சல்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ். ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஹாப்பி ஃபுல் மூன் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Hello pile number three, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான இந்த பௌர்ணமிக்கு ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களோட மெசேஜ் பார்த்துட்டு ஹாப்பி ஃபுல் மூன் அப்படி டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களோட மெசேஜ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். We have uh, focus, okay, number fourteen. We have abundance, number thirty-eight, and we have uh, twenty-six, surrender, okay, and we have uh, twenty-six, Arch Archangel Raguel, nourish your uh, relationship, okay, and we have uh, number twenty-four, remember to practice self-love, okay.
So pile number three choose பண்ண உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் எதில் இருக்கிறீங்களோ, என் உங்களோட ப்ரொஃபஷ்னலாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிட்ருப்பீங்க, ஒரு காரியத்தில் ஈடுபட்டிருப்பீங்க, ஓகே, இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப டிட்டர்மினேஷனோட ஃபுல் பிளெஷ்டாக வந்து ஈடுபட்டிருப்பீங்கன்ற போது, ஸோ வே what ever நீங்கள் எதில் யூஸ் காரியத்தில் செயல்பட்டுட்டு இருக்கீங்களோ, ஸோ அதை வந்து ஃபோக்கஸ்டாக இருங்க, சரிங்களா? உங்கள் ஃபோக்கஸிங் மிஸ் ஆகுற மாதிரி தெரியுது. அதனால சில இஷ்யூஸ் வந்து ஏற்பட, சில தடங்கல்கள் ஏற்படலாம். இஷ்யூஸ்ன்றதை விட சில தடங்கல்கள் வந்து ஏற்படலாம். அந்த தடங்கல்களுக்கு ரீசன் வந்து நீங்கள் ஃபோ உங்களோட ஃபோக்கஸ் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான் விஷயம். ஸோ நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஃபோக்கஸிங் மைண்ட் செட் கிடைக்கணும்னா இந்த பௌர்ணமிக்கு கண்டிப்பாக பூஜை, கிளன்சிங், ஹீலிங் அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த பௌர்ணமிக்கு நிச்சயமாக நீங்கள் வந்து எடுக்கணும். எடுக்கும் போது கண்டிப்பாக ஃபுல் மூனுடைய எனர்ஜி, பௌர்ணமியோட நிலவனுடைய எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு அது ஃபோக்கஸிங்காக ஃபோக்கஸிங் மைண்ட் செட்டை வந்து கொடுக்கும். ஸோ ஃபோக்கஸ்டாக இருங்க அப்படின்றது. அண்ட் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ரொம்ப வளமாக இருக்கணும், நான் வந்து எனக்கு இல்லைன்னே இருக்கக்கூடாது, எல்லாமே எதுவுமே குறையாவே இருக்கக்கூடாது, எனக்கு எல்லாமே நிறையா இருக்கணும், நான் வந்து நல்ல வளத்தோடு வாழணும், என்னை சுற்றி நிறைய ஜீவராசிகள் இருக்கணும், அந்த ஜீவராசிகளுக்கு நான் அன்பு கொடுக்கணும், அதுங்களுக்கு நிறைய செய்யணும், மனிதர்களுக்கு நான் நிறைய கொடை கொடுக்கணும், நன்கொடை செய்யணும், ஸோ நிறைய விஷயங்கள் நான் செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பெரிய பெரிய உயர்வான எண்ணங்கள் இருக்குது இல்லையா? ஸோ அந்த எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக நிறைவேறும் உங்களுக்கு, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் செல்ஃபை சரண்டர் பண்ணுங்கள் யூனிவர்ஸ் கிட்ட. ஸோ அது வந்து ஃபேமிலிக்கோ இல்லை வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ரொஃபஷ்னலுக்கோ இல்லை ரிலேஷன்ஷிப் பார்ட்னருக்கோ அப்படி உங்கள் செல்ஃபை சரண்டர் பண்ணி ரொம்ப வந்து அடி வாங்குறீங்க. ஸோ அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் வந்து அது வந்து நெசசரி ஆயிடுச்சு, வேறு வழி கிடையாது. பட் இருந்தாலும் உங்களுடைய அந்த ஆன்ம ரீதியான உங்கள் செல்ஃபை வந்து நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட சரண்டர் பண்ணுங்கள், சரிங்களா? ஒன்ஸ் நீங்கள் கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எதெல்லாம் வந்து அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை தேடி நீங்கள் ஓடவே மாட்டீங்க, அது உங்களை தேடி கண்டிப்பாக வந்துடும், சரிங்களா? இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இந்த ஒரு சூட்சுமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அவேக்னிங் மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ அதனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இந்த பௌர்ணமிலே உங்கள் செல்ஃபை யூனிவர்ஸ் கிட்டேயும் டிவைன் கிட்டேயும் சரண்டர் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களை தேடி வரும். அண்ட் இப்போ நீங்கள் செஞ்சிட்ருக்க காரியங்களில் ஃபோக்கஸ்டாக இருங்க. ஓகே, அண்ட் செல்ஃப் லவ் வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். உங்கள் மேலே முதல்ல நீங்கள் லவ் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து செல்ஃப் லவ் பண்ணுறாங்களோ அவங்க வந்து தன்னைத்தானே க்ளீன் பண்ணிப்பாங்க, தன்னைத்தானே க்ரூம் பண்ணிப்பாங்க, தன்னைத்தானே வந்து மோட்டிவேட் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மோட்டிவேஷன் பண்ணுறதுனால யார்கிட்டேயும் போயிட்டு ஒரு அன்பு கொடுத்து ஏமாறுறது, அதனால் வந்து லைஃப்பை வந்து டிப்ரெஷன் ஆக்கிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க. ஓகே, அவங்களால முடிஞ்சால் மற்றவங்களுக்கு அன்பு செலுத்துவாங்க. மற்றவங்ககிட்ட இருந்து கிடைக்கலனாலும் டேக் it easy, okay அப்படின்னு ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க செல்ஃப் லவ் பண்ணிக்கிறதால அவங்களுக்கு அது தேவைப்படாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நபராக நீங்கள் வந்து மாறணும். அந்த செல்ஃப் லவ் நீங்கள் பண்ணணும். அதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க இந்த ஃபுல் மூன்லேருந்து. கண்டிப்பாக அந்த செல்ஃப் லவ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, செல்ஃப் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களை விட ஒரு பெரிய ஒரு நபர், ஒரு லைக் ஒரு ஈர்ப்பு நபர் யாராலையும் இருக்க முடியாது. சரிங்களா? அந்த செல்ஃப் லவ் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் என்னெல்லாம் வந்து whatever you want you can attract them all. Okay, so எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, எதெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் உங்களால் ஈர்க்க முடியும் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து. ஸோ அதுக்காகவாவது நீங்கள் செல்ஃப் லவ் வந்து பண்ணணும் அப்படின்றது தான். அண்ட் செல்ஃப் லவ் பண்ணுறதும் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதே மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்பை நொரிஷ் பண்ணுங்கள். உங்களோட மேரேஜ் பார்ட்னராக இருக்கட்டும், லவ் பார்ட்னராக இருக்கட்டும், உங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் நல்லபடியாக அவங்களுக்கு தேவையான ஒரு அன்பு, அக்கறை எல்லாத்தையும் நீங்கள் தாராளமாக கொடுங்க. எந்த ஒரு கண்டிஷனிங்கும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக கொடுங்க. நிச்சயமாக உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காம கொடுத்தா கூட உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அந்த அன்புன்றது உங்களுக்கு வாழ்க்கையில் சாட்டிஸ்ஃபேக்ஷனை வந்து கொடுக்கும், ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஸோ இதுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் ஏஞ்சல்ஸ் வந்து இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் த்ரீ உங்களுடைய ஏஞ்சல் மெசேஜ் பார்த்தோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து full moon, happy full moon அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.